வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு என்ன காணொலி ஒன்று பார்த்தீங்கன்னா பிரண்டை தண்டை வச்சு தான் ஒரு அருமையான உணவு ஒன்று செய்ய போகிறோம். பிரண்டைன்றது நிறைய மருத்துவ குணம் இருக்குது அந்த பிரண்டை தண்டில். என்ன உணவு செய்ய போகிறோம்ன்றதை வாங்க காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம். கேட்டுலாம் நட்டு வச்சிருக்கிறோம் நாங்கள் பிரண்டை. இப்படி இதில் படர விட போகிறோம் ஃபுல்லாக. இந்த கேட்டில் பிரண்டை நட நடுறது நல்ல ஒன்று நீங்கள் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த பிரண்டையை தான் இன்றைக்கு முறித்து பிரண்டையில் அருமையான தொக்கு செய்ய போகிறோம். வாங்க அப்படியே முறிச்சு எடுத்து கொண்டு போவோம். இப்போ நாங்கள் இந்த பிரண்டையை முறிக்கக்குள்ளே இதில் ரெண்டு நட்டை தான் முறிச்சு எடுக்க போகிறோம். ஏன்னு பார்த்தா இந்த பிரண்டை காரம் இதுக்கு மேலே முறிச்சா இப்போ இப்படி எல்லா கட்டுலையும் இப்படி மேலே இருக்கிற ரெண்டு ரெண்டு நட்டை தான் முறிச்சு நாங்கள் பிரண்டை தொக்கு செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் இந்த பிரண்டையை பிடுங்கி எடுத்துட்டோம். இதை வச்சு தான் செய்ய போகிறோம். அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போவோம்.
இப்போ பிடுங்கி வந்த பிரண்டை எல்லாத்தையும் நாங்கள் க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். க்ளீன் பண்ண முதல் நாங்கள் எங்களோட கையுக்கு நல்லெண்ணெய் பூசிக்கொள்ள வேணும். ஏனென்றால் அந்த பிரண்டையில் ஒரு கடிக்கிற தன்மை இருக்குது. அதால் நாங்கள் நல்லெண்ணெயை பூசுகிறோம். இந்த பிரண்டையை வந்து நாங்கள் ரெண்டு நெட்டு தான் எடுத்திருக்கிறோம். எல்லாத்துலேயும் ரெண்டு மூன்று நெட்டு. ஏனென்றால் மு கீழே முத்தினது இருக்கும். அது வந்து எங்களுக்கு பிரண்டை தொக்கு செய்ய அந்த தொண்டைக்கு அரிக்கிற மாதிரி ஒரு தன்மை வரும். அதாலே அதை எடுக்கிறீல்லை. அந்த முறியக்கூடிய மேல் தண்டை தான் எடுத்து நாங்கள் செய்ய வேணும். இப்படி பைத்தங்காய் மாதிரி முறிஞ்சு வரும். அதைத்தான் எடுத்து செய்ய வேணும். இதில் இந்த நாறுகள் இருக்குது. இதுகளெல்லாம் நாங்கள் எடுக்கக்கூடாது. நார் எல்லாத்தையும் நீக்கித்தான் இப்படி முறித்து இப்படி சின்ன சின்ன துண்டாக எடுத்து தான் அதை செய்ய வேணும். இப்போ நாங்கள் முழு பிரண்டையும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா க்ளீன் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தா நாங்கள் பிரண்டையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்க, இந்த அளவு பிரண்டைக்கும் இந்த அளவு கழிவு போயிருக்கு. நிறைய கழிவு போகும். கழிவு போனாலும் நாங்கள் இந்த நேரெல்லாம் எடுத்துருவோம். இந்த நேர் இருந்தால் எங்களுக்கு சாப்பிடக்க அது தொண்டைக்கு சிக்கும், உள்ளுக்கு நேறுகள் போய் நிறைய பிரச்சனை வரும். அப்போ இதால் இந்த நேர் எல்லாம் எடுத்துட்டு நாங்கள் இதை முறித்து நல்லா க்ளீனாக எடுத்து வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் இனி கழுவி க்ளீன் பண்ணி வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கிற பிரண்டையை கழுவி எடுக்க போகிறோம்.
இதே மாதிரி இதுக்கு தேவையான எல்லா பொருளையும் நாங்கள் கழுவி எடுக்க போகிறோம். நாங்கள் இப்போ பிரண்டையை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். க்ளீன் பண்ணி எல்லாம் கழுவி எடுத்துட்டோம் பிரண்டை. அதோடு நாங்கள் கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்க்க போகிறோம் வாசத்துக்காக. சின்ன வெங்காயம், அதோட வாசனைக்காக தான் கருவேப்பிலை. கருவேப்பிலை உண்மையாக முடிக்கு கண்ணுக்கெல்லாம் நல்லது. நிறைய நாங்கள் எங்களோட உணவுகளில் சேர்த்து கொள்ளலாம். அதோட காரத்துக்காக நாங்கள் செத்தல் எடுத்திருக்கிறோம். செத்தல் அதோட சேர்த்து உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். உள்ளி கொஞ்சம் எடுத்திருக்கிறோம். உள்ளி அதோடு சேர்த்து பெருஞ்சீரகம், கடுகு வாசனைக்காகவும் இந்த இது எல்லாத்துக்கும் சுவை ஊட்டுறது இந்த புளிதான். புளிதான் நாங்கள் தேவையான அளவாக விட்டு கொள்ளணும். அதோடு சேர்த்து நாங்கள் தேவையான அளவு உப்பையும் எடுத்துக்கொள்ள போகிறோம். இதை எல்லாத்தையும் நாங்கள் இந்த நல்லெண்ணெயில் வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் தாச்சி அடுப்பில் வைப்போம். இப்போ நாங்கள் நல்லெண்ணெயை தாச்சிக்க விடுவோம். நாங்கள் இதுக்கு நல்லெண்ணெயை தான் பாவிச்சு கொள்கிறோம். தேங்காய் எண்ணெயை விட உடலுக்கு நல்லெண்ணெய் ஆரோக்கியமானதாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடேறிட்டு நாங்கள் இந்த பிரண்டையை போட்டு வதக்க போகிறோம். இதை நாங்கள் நல்ல பொன்னிறமாய் வரும் மட்டும் இதை எண்ணெயில் நாங்கள் வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்களென்றால் வதங்கி கொண்டு வருகுது. பிரண்டை கலர் மாறிக்கொண்டு வருகுது. இப்போ பார்த்தால் இது வதங்கி கொண்டு வருகுது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் நாங்கள் இதை வடிச்செடுக்க போகிறோம். இதை நாங்கள் இப்போ வடிச்செடுக்க போகிறோம். நாங்கள் சின்ன வெங்காயத்தை போட்டு வதக்க போகிறோம். அதோடு சேர்த்து உள்ளியையும் வதக்கி எடுக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் உள்ளியும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இதுண்ட பச்சை வாசனை போக இது பொரிஞ்சு வந்தால் சரி, நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதை வடிச்செடுக்க போகிறோம். இதுக்குள்ள நாங்கள் செத்தலை போட்டு பொரிக்க போகிறோம். நாங்கள் எல்லாத்தையும் ஒன்றாயும் பொரிச்செடுக்கலாம். நாங்கள் இதை இப்போ நாங்கள் தனியாக தனியாக தான் இதை பொரிச்செடுத்து வெங்காயத்தையும் உள்ளியையும் பொரிச்செடுத்துட்டோம். இனி செத்தல், கருவேப்பிலை இதுகளை பொரிச்செடுக்க போகிறோம். அதோடு சேர்த்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற உளுத்தம்பருப்பையும் சேர்த்து கொள்கிறோம். இது நாங்கள் வெள்ளை உளுந்து வாங்கினாங்கள் கருப்பு உளுந்து தோல் நீக்கி எடுத்து இதுக்குள்ளே பாவிக்கலான்ட்டு தோல் நீக்கின வெள்ளை உளுந்தை பாவிச்சிருக்கிறோம். அதோடு சேர்த்து நாங்கள் வாசனைக்காக பெருஞ்சீரகமும் கடுகும் சேர்த்து கொள்கிறோம். இதை நாங்கள் நல்ல வடிவாக வதக்கி எடுப்போம். வதக்கி கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ளே நாங்கள் தேவையான அளவு புளியையும் விட்டுருக்கோம், சூடாக்குவோம். எண்ணெய்க்கே விட்டு சூடாக்குவோம். இதை நாங்கள் இனி வடிச்செடுப்போம். இப்போ நாங்கள் வதக்கி வச்சுக்கிற பிரண்டை எல்லா பொருள்களையும் இந்த மிக்சி கப்பில் போட்டு நல்ல வடிவாக அடிச்செடுக்க போகிறோம். நல்ல சாந்தா அடிச்செடுக்க தேவையில்லை, ஒரு கொரகொரப்பு தன்மையாக அடிச்செடுத்தா காணும். உண்மையில் இந்த பிரண்டை நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இந்த கால் கை மூட்டு வலி எல்லாத்துக்குமே சிறந்ததுண்டு. நாங்கள் அதை உணவில் சேர்த்து கொள்வது குறைவு. நீங்கள் இடைக்கிட இப்படி டெய்லி செய்து சாப்பிடணும் இல்லை, மாதம் ஒரு தடவை இப்படி செய்து சாப்பிடலாம். இதுக்கு இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ள போகிறோம்.
இதை இப்படியே நாங்கள் மூடிட்டு மிக்சி கப்பில் இது மிக்சியிலே அடிச்செடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல வடிவாக இதை அடிச்செடுத்துட்டோம். இதை நாங்கள் ஒரு பிளேட்டில் எடுக்க போகிறோம். இங்கே பாருங்க, நல்ல அழகாயும் இருக்குது, நல்ல வாசனையாயும் இருக்குது. உண்மையிலேயே பார்க்க நல்ல அருமையான ஒரு பிரண்டை தொக்கு. இதை பிரண்டை தொக்குன்னு சொல்லலாம், பிரண்டை துவையலன்னு சொல்லலாம். இதை நாங்கள் நீண்ட நாளைக்கு வச்சும் பாவிக்கலாம். இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு நாங்கள் இதை நல்ல ஒரு கண்ணாடி பொட்டில் அடைச்சி வச்சிருக்கலாம். வச்சு நாங்கள் எங்களோட உணவுக்கு சேர்த்து கொள்ளலாம். இதை தோசை, ரொட்டி, இட்லி போன்ற சாப்பாட்டோடு சேர்த்து ஓ பானோட சாப்பிடலாம், சோத்தோடையும் சாப்பிடலாம்.
பானோடையும் சேர்த்து சாப்பிடலாம். என்ன
சுட சுட சோத்தோடையும் சாப்பிட நல்லா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா பிரண்டை தொக்கு ரெடி ஆயிட்டுது. அம்மா இதை வடிவாக செஞ்சு தந்துட்டா இதை தான் நாங்கள் இனி எப்படி இருக்குன்னு சோறோட சேர்த்து தான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு அம்மா செஞ்ச பிரண்டை தொக்கு நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். சுட சுட சோறும் இப்போ செஞ்ச பிரண்டை தொக்கும் எடுத்து வச்சிருக்கிறோம். இது ரெண்டையும் தான் எப்படி இருக்குன்னு சேர்த்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இந்த பிரண்டையில் பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இது சூப்பராக இருக்குது இந்த பிரண்டை தொக்கு. இதில் அந்த எல்லாத்தையும் வதக்கி சேர்த்தபடியாக அந்த பச்சை மணம் வேற இல்லை. சாப்பிட சாப்பிட சாப்பிட்டு கொண்டே இருக்கணும் போல கிடக்குது. அப்போ இந்த பிரண்டை தொக்கு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. இது இந்த டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்களும் இப்படி செஞ்சு சாப்பிடணுமெண்டா செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். டைம் இருக்கிற நேரம் நீங்களும் செஞ்சு பாருங்க. பாய்.